ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் group 4 2025க்கான எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் மார்க்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஜாப் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம சொல்ல வரோம். ஸோ இதை நம்ம ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச group 4 2022க்கான ஃபைனல் கட் ஆஃபோட நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜெனரல் மேல் பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2022ல் 164 எடுத்துருவீங்க வேலைக்கு போயிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து 158 இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே போல் ஃபீமேல் கேட்டகரியில் வந்து ஜென்ரல் ஃபீமேல் கேட்டகரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 162 இருந்துச்சு, இப்போ 158. ஸோ ரெண்டுக்குமே ஜெனரல் பொறுத்தவரையில் 158 வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருக்கணும். பிசி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா பிசி மேல் வந்து 2022ல் 162 கட் ஆஃப் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 149 இருந்தனாவே போதும். அதே போல் பிசி ஃபீமேலுக்கும் 149, எம்பிசி மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2022ல் 160 இருந்துச்சு, இப்போ 147 இருந்துச்சு அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. எம்பிசி ஃபீமேலுக்கும் அதே தான் 147 தான். பிசி முஸ்லீம் பொறுத்தவரையிலும் 156 2022ல் இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 147க்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஃபீமேலுக்கும் அதே தான் 156 லாஸ்ட்டு ஃபைனல் கட் ஆஃப், இப்போ வந்து 147 இருந்துச்சு அப்படின்னா வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. அதே போல் எஸ்சி மேல், எஸ்சி ஃபீமேல் இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 146 இந்த டைம் இருந்துச்சு அப்படின்னா வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏ மேல் ஃபீமேல் ரெண்டுக்கும் 143 for male, 142 for female. So இந்த மாதிரி கேடரில் வந்து உங்களுக்கு எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் மார்க்கை வெளியிட்டிருக்காங்க. எஸ்டி ஸ்டூடெண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா 143 இந்த டைம் இருக்கணும். அண்டு வந்து ஃபீமேலுக்கு வந்து 142. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி என்ன அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கட் ஆஃப் நீங்கள் வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ கட் ஆஃப் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ எனிவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.